சுவிசேஷத்தின் சத்தியம், பாடம் 100, தேவனை பற்றிய வைராக்கியம். Gospel Truth Lesson 100, Zeal of God. ரோமர் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் அப்போஸ்தலர் பவுல் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஒரு சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதாவது தேவனை பற்றி அவர்களுக்கு, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்கிறேன். ஆகிலும் அது, அதாவது தேவனை பற்றியிருக்கின்ற வைராக்கியமானது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல என்கின்ற வெளிப்பாடை நமக்கு பகிர்ந்து கொள்கிறார். இந்த அறிவில்லாத தேவனை பற்றியிருக்கின்ற வைராக்கியமானது எந்த அறியாமையை குறிக்கிறது? இதற்கு வசனம் 3 மிகவும் தெளிவாக பவுல் நமக்கு வெளிப்படுத்துவது என்னவென்றால், அவர்கள், அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள், தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாதிருக்கிறார்கள். அறிவில்லாமல் அவர்களுக்கு தேவனை பற்றியிருக்கின்ற வைராக்கியம் உண்டு. ஆனால் அந்த அறிவானது 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் 21ஆம் வசனத்திலே பவுல் கொரிந்து விசுவாசிகளுக்கு மிகவும் தெளிவாக வெளிப்படுத்துகிறார். அதாவது நாம் என்றால் இயேசுவை விசுவாசிக்கின்ற ஒவ்வொரு விசுவாசிகளும் அவருக்குள், அவருக்குள் என்றால் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு. இந்த வசனத்தில் மிகவும் தெளிவாக எழுதப்படுகின்ற சத்தியம் என்னவென்றால், இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விசுவாசிகளும் கிறிஸ்துவுக்குள் நாம் தேவனுடைய நீதியாகும்படிக்கு தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். சுருக்கமாக, இயேசு கிறிஸ்துவின் சிலுவையிலே சிந்தப்பட்ட இரத்தமானது நம் பாவங்களை கழுவி நம்மை சுத்திகரித்து இயேசு கிறிஸ்துவின் நீதியை அந்த பாவத்துக்கு பதிலாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த கிருபையை பெற்றுக்கொண்டவர்கள் தேவ நீதியாய் இருக்கிறார்கள் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இந்த அறிவானது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இல்லாததினால் அவர்கள் சுயமாக செயல்கள் மூலியமாக, நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் மூலியமாக இந்த சுய நீதி முன்பாக அவர்களை தேவனுக்கு முன்பாக நிலைநிறுத்தும்படியாக பிரயாசப்படுகிறார்கள் என்கின்ற சத்தியத்தை பவுல் நமக்கு இன்று தெளிவாக வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு இயேசுவை விசுவாசிக்கின்ற விசுவாசிகள் தேவனை பற்றிருக்கின்ற வைராக்கியமானது அறிவுள்ள வைராக்கியமாக இருப்பதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். In Romans chapter 10 verse 2, Apostle Paul is teaching us a lesson about the people of Israel's zeal of God. In verse 2, for I bear them record that they have a zeal of God, but not according to knowledge. Paul is emphasizing the Israelites having zeal of God, but not according to the knowledge of the Word of God. In verse 3, they are being ignorant of God's righteousness. This truth is revealed in 2 Corinthians chapter 5 verse 21, that for he hath made him to be sin for us, who knew no sin, that we here refers to all believers in Jesus Christ, might be made the righteousness of God in him. So today, every believer who accepts Jesus Christ as their personal savior have been made the righteousness of God. This truth is not accepted by the people of Israel. This truth was their ignorance. Therefore, they tried to establish their own righteousness by keeping the law or by the works of the law, not realizing that Jesus Christ has shed blood on the cross for our sins, for our redemption, and now the gift of righteousness has been given to us by God Himself through Jesus Christ. This is the gospel truth.
அறிவில்லாமல் தேவனை பற்றி வைராக்கியமாக இருந்த ஒரு நபரின் வாழ்க்கை சம்பவத்தை நாம் பார்க்க போகின்றோம். அவர்தான் சவுல். பிறகு அப்போஸ்தலர் பவுலாக மாறினார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 26ஆம் அதிகாரம் வசனம் 4 தொடங்கி 11 வரை வாசிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் பவுல் அகிரிப்பா ராஜாவுக்கு முன்பாக தன்னை குறித்து சாட்சி சொல்கிறார். அவருடைய சாட்சியில் பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை அறியாததினால் அவருடைய தேவனை பற்றிருக்கின்ற வைராக்கியமானது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்களுக்கு எதிராக அவர் செயல்படுகிறார். இன்றைக்கும் கூட நாம் தேவனை பற்றி வைராக்கியத்தோடு வாழலாம். ஆனால் அந்த வைராக்கியமானது இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிகின்ற அறிவிலே இருக்கின்ற வைராக்கியமாக இல்லாவிட்டால் நாமும் நம்மை அறியாமலே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற விசுவாசிகளுக்கு எதிராக நாம் செயல்பட சாத்தியம் என்கின்ற சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதியில் பார்க்கும் பொழுது பவுலானவர் இயேசுவின் நாமத்துக்கு விரோதமாக செயல்படுகிறார். அவர் பிரதான ஆசானிடத்திலே அவர் அனுமதி பெற்று இயேசுவை விசுவாசிக்கின்றவர்களை பிடித்து சிறையில் அடைத்து அவர்களை துன்பப்படுத்துகிறார், அவர்களை கொலையும் செய்கிறார் என்கின்ற சாட்சி அவரே சொல்கிறார். அதே வேளையில் இந்த இயேசுவை விசுவாசிப்பவர்கள் தேவ தூஷணம் செய்கிறார்கள் என்கின்ற குற்ற சாற்றுதலோடு அவர்களையும் அவர் துன்பப்படுத்துகிறார். அனைவருக்கும் சவுல் செய்த காரியமானது மிகவும் கடுமையான கொடுமையான சம்பவம் என்பதை நாம் எண்ணிக்கொள்வோம். ஆனாலும் கூட ஒரு பகுதியில் பார்க்கும் பொழுது அவருக்கு இருக்கின்ற தேவனை பற்றியிருக்கின்ற வைராக்கியமானது இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறியாமல் இருப்பதினால் இவ்விதமாக அவர் செயல்படுகிறார்.
அவர் மோசேயின் பிரமாணங்களுக்காக, அவர் யூதருடைய வம்சத்துக்காக, அவங்களுடைய மார்க்கத்துக்காக, அவங்களுடைய கலாச்சாரத்துக்காக, அந்த எருசலேம் பட்டணத்தோட தேவ ஆலயத்துக்காக அதிக வைராக்கியம் கொண்ட சவுலாக அவர் செயல்படுகிறார். தேவனை பற்றி இருக்கின்ற வைராக்கியமானது அறிவில்லாமல் இருக்கும் பொழுது அது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவர்கள் கூட எதிராக அது செயல்படுகிறது என்கின்ற உதாரணத்தை, ஆதாரத்தை நாம் இங்கு அறிந்து கொள்ளலாம். In Acts chapter 26 verse 4 to 11, Apostle Paul is sharing his testimony before King Agrippa. When Apostle Paul was Paul or Saul, he was against those believers of Jesus Christ. He caught the believers by seeking approval from the high priest, and they put them in prison, and he was against them by putting them to death. He did compel them for blasphemy, and he did so many other violent things that made him a hero of a man zeal of God. But unfortunately, all the zeal of God within him was against the believers of Jesus Christ, because he was ignorant the truth about Jesus Christ himself. So today, we might have the zeal of God in our hearts, but if it does not comply or ignorant about Jesus Christ or the gospel of Jesus Christ, we also can become like Paul or Saul, and we might be against the believers of Jesus Christ. That is the gospel truth. எப்பொழுது சவுல் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பிறகு, அவர் பவுலாக மாறின பிறகு, தன்னுடைய தேவனை பற்றிருக்கின்ற வைராக்கியமானது மறைந்து இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே அவர் வாழத் தொடங்கினார்.
அவர் சவுலாக இருக்கும் பொழுது நியாயப்பிரமாணத்துக்கு வாழ்ந்தவராக, ஒரு பரிசேயராக தேவனை பற்றியிருக்கின்ற வைராக்கியத்தை அவர் வெளிப்படுத்தினார். யூத மார்க்கத்துக்கும் வம்சத்துக்கும் அவர்களுடைய பாரம்பரியங்களுக்கும் அவர் மிகவும் கடுமையான ஒரு நபராக காணப்பட்டார். அதனால்தான் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை விசுவாசிப்பவர்களுக்கு அவர் எதிராக செயல்படுகிறார். கவனிங்க, நியாயப்பிரமாணமானது அவருடைய கண்களை, அவருடைய இருதயத்தை மறைத்தது. பாரம்பரியம், யூத மார்க்கம் அவருடைய சிந்தனையை மாற்றினது. இது அனைத்தும் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது எல்லாம் மாறினது. பிறகு அவரே சாட்சி கொடுக்கிறார். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனை பற்றிய வைராக்கியம் இருக்கிறது, ஆனால் அறிவில்லாத வைராக்கியம் என்கிற சத்தியத்தை அவர்தான் நமக்கு பகிர்ந்து கொள்கிறார். பவுலும் கூட அவ்விதமாக இருந்த ஒரு நபராக இருப்பதை நாம் இப்பொழுது அறிந்து கொள்ளலாம். When Saul met Jesus, he was converted. The law of Moses, Judaism, or the way of the tradition of the people of Jews blinded his mind and heart. And because of that, he was against those who believe in Jesus Christ. But when he came in contact with Jesus Christ, his perspective changed. His view about Jesus Christ was renewed in his mind. Then he realized and wrote Romans chapter 10 verse 2 that even though the people of Israel have a zeal of God, but they were without knowledge, same as Saul before he became Paul. மத்தேயு 16ஆம் அதிகாரத்தில் வசனங்கள் 16 தொடங்கி 18 வரை நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து ஜனங்கள் என்ன சொல்கிறார் என்ற கேள்விக்கு சீமோன் பேதுரு இவ்விதமாக மறுமொழி கொடுக்கிறார். அதாவது இயேசுதான் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாக இருக்கிறார் என்கின்ற வார்த்தையை சொல்கிறார். அதற்கு மறுமொழியாக இயேசு கிறிஸ்து இது வந்துட்டு பரலோகத்தில் இருக்கிற என் பிதா உனக்கு வெளிப்படுத்துகிறார் என்கின்ற சத்தியத்தையும் கூறுகிறார். அதற்கு இயேசு மறுமொழியாக ஒரு முக்கிய சத்தியத்தை சபைக்கு வெளிப்படுத்துகிறார். வசனம் 18, என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. பாதாளத்தின் வாசல்கள் அதை, அதாவது சபையை மேற்கொள்வதில்லை. சபைக்கு எதிராக வருவது பாதாளத்தின் வாசல்களுடைய கிரியைகள், இருளின் அதிகாரங்கள். நாம் சற்று யோசிக்கும் பொழுது சவுலானவர் சபைக்கு விரோதமாக செயல்படுகிறார். சவுலானவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற சபையாருக்கு எதிராக அவர் செயல்படுகிறார். அவர்களை சிறையில் அடைத்து கொல்லவும் துணிந்தார். ஏனென்றால் இந்த பாதாளத்தின் வாசல்கள் சவுலுடைய நியாயப்பிரமாணத்தின் அறிவை கொண்டு, யூத மார்க்கத்தின் அறிவை கொண்டு, வம்ச பாரம்பரிய முறைகளை அறிவை பயன்படுத்தி கொண்டு, தேவனை பற்றி இருக்கின்ற வைராக்கியத்தை பயன்படுத்தி கொண்டு இந்த பாதாள வாசல்கள் செயல்பட்டது. அதனால்தான் சவுலானவர் சபைக்கு விரோதமாக செயல்படுகிறார். இருந்த போதிலும் சவுலுடைய செய்கைகள் சபையை மேற்கொள்ளவில்லை. சபை தொடர்ந்து ஸ்தாபிக்கப்பட்டு அவர் மூலமாக வளர்ந்தது. அவர் பவுலாக மாறின பின்பு. இந்த சத்தியத்தை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. In Matthew chapter 16, verses 16 to 18, Simon Peter confessed that Jesus is Christ, the Son of living God. And Jesus responded that this knowledge was from heaven. And lastly, Jesus said that the gates of hell shall not prevail against the church.
Because of Paul's or Saul's ignorance about Jesus Christ, he was of zeal of God. The gates of hell took opportunity to go against the church of God or the believers of Jesus Christ. So Paul's knowledge or Saul's knowledge about the law of Moses, about his tradition, about Judaism was exploited by the gates of hell to come against the church of God or the believers of Jesus Christ. But when he converted, became Paul, through him, the same church which he was against being established and spread. This is the gospel truth.
இன்றைக்கு தேவனை பற்றியிருக்கின்ற வைராக்கியமானது கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிந்த அறிவிலே இருக்கின்ற வைராக்கியமானது தேவனை பிரியப்படுத்தும் என்பதை நான் விசுவாசிக்கின்றேன்.
Today, when we have the zeal of God according to the knowledge of the gospel of Jesus Christ, it will be pleasing to God Himself. That is the gospel truth. Thank you for watching and listening. Please subscribe, like, share, and comment. Thank you.